வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சேலத்திலிருந்து ஒரு பெண்மணி கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி போன் செய்திருந்தாங்க. போன் செய்து ராம்ஜியா ஐயாவா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். ஐயா என் பொண்ணை வாழ வைக்கிறதுக்கு ஏதாவது செய்யுங்கய்யா அப்படின்னாங்க. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்களுடைய பெண்ணுக்கு திருமணமாகி ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஆனா அந்த கணவர் ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்றாங்க. கணவன் ஒரு வெறி பிடிச்சவன், லூசு பையன், பொட்டேர்னு எப்ப அடிப்பான் எப்ப உதைப்பான் அப்படின்னே தெரியாது. 10 வருஷமா என் பொண்ணு அல்லாடிட்டு இருக்காங்க. அவனுடைய அடி உதைய தாங்க முடியாம அவ வீட்டுக்கு வந்துட்டா, பையனையும் பொண்ணையும் கூட்டிக்கிட்டு. ஆனா வீட்டுக்கு வந்து இங்க வந்து அடி உதைன்னு சொல்லி திரும்ப கூட்டிட்டு போறது, இதே போல பிரச்சனைகளாவே இருக்குங்க. என் பொண்ணு இத்தனைக்கு டீச்சருங்க, அவ நிம்மதியா இருக்கணும் சாமி, saibaba கிட்ட பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அந்த சேலத்திலிருந்து அந்த பெண்மணி ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்ப சாய்பாபாவுக்கு பூஜைகள் செய்வதற்கு உண்டான அந்த தொகையை, அந்த தட்சணையை அனுப்பி வச்சாங்க. அதன்படி சாய்பாபாவுக்கு எல்லா அபிஷேகங்களுமே பண்ணிடும். திரவிய அபிஷேகமா இருக்கட்டும், சந்தன அபிஷேகமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பண்ணிடும். அதுவும் ஒரு ஆடி 18 நாள்ல பண்ணிடும். அந்த ஆடி 18 நாள்ல அப்படி பண்ணும்போது இன்னும் சாய்பாபாவுடைய அந்த திருமுகம் வந்து இன்னும் சந்தோஷத்தோடையும் இன்னும் மலர்ச்சியோடையும் இருந்ததை நான் உணர்ந்தேன். என்னுடைய குடும்பத்தார் அதை உணர்ந்தார்கள். எங்க வீட்டில் இருக்கிற ஐஸ்வர்ய சாய்பாபாவுக்கு அத்தனை அபிஷேகங்களையும் செய்து இன்னைக்கு சித்ரான்னங்கள் ஆடி 18 அன்னைக்கு அப்படி சித்ரான்னங்கள் படைக்கிறது வழக்கம் இல்லையா? சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளியோதரை, தயிர் சாதம் அப்படின்லாம் படைக்கணும் இல்லையா? அதையெல்லாம் படைத்ததோடு மட்டுமல்லாமல் சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் ஒரு 100 100 டப்பா எடுத்துக்கிட்டு அந்த அவங்க பணம் கொடுத்துருந்தாங்க. இல்லாட்டினா ஏன்ட்டே இருக்கணும். அவங்க 100 100 சாம்பார் சாதமும் 100 தயிர் சாதமும் பொட்டலம் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி 100 தயிர் சாத பொட்டலமும் 100 சாம்பார் சாத பொட்டலமும் தயார் செய்து வழியில பிளாட்ஃபாரங்கள்ல இருப்பவர்களுக்கும் ரயில் நிலையத்தில் அமர்ந்திருக்கிற வயோதிகர்களுக்கும் கால் ஊனமுற்றவர்களுக்கும்னு நானும் என்னுடைய மனைவியும் சென்று கொடுத்து வந்தோம். இப்படி கொடுத்து வந்த அன்னைக்கு ஆடி 18 அன்னைக்கு இதை செய்யறோம். அன்று இரவு எனக்கு போன் வந்தது.
நான் வந்து இது மாதிரிலாம் பண்ணிட்டோமா அப்படின்லாம் சொல்லி சொன்னேன். நான் இன்னும் ஏதாவது பணம் தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைம்மா, நீங்கள் கொடுத்த பணத்தை எல்லாம் வந்து பூஜைக்கு, பூஜை பொருட்களுக்கு, அபிஷேகத்துக்கு, பூவுக்கு, மாலைக்கு, அன்னதானத்துக்குன்னு எல்லாமே பண்ணியாச்சு. ஒரு இன்னொரு 500 ரூபா 600 ரூபா குறையுது, பரவாயில்ல அப்படின்னோன்னா உடனே அந்த 500 600 ரூபா குறைஞ்சிருக்குன்றதையும் எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதற்கு அடுத்து ஒரு நாள் கழித்து எனக்கு ஃபோன் வருது. அவங்க வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னாக்க, அந்த புருஷங்காரன் கூட என் பொண்ணு சேர்ந்து வாழவே முடியாது, டைவர்ஸ் கேட்டாலும் தரமாட்டேங்கிறான், அவன் டைவர்ஸ் தரணும், என் பொண்ணு என் பேரன் என் பேத்தியெல்லாம் நிம்மதியா இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு கொடூரங்கிட்ட என் பொண்ணு அடிபட்டு சூடு போட்டு அதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல சாமி அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அங்க இருக்கிற சில முக்கியமானவர்கள், ஊர்க்காரர்கள், இதுவரைக்கும் பேசாதவர்கள் எல்லாம் ஒன்று கூடி, எப்பா என்னதான் இருந்தாலும் பாவப்பா அந்த பொண்ணு, பசங்க வேற வளர்ந்துக்கிட்டே வராங்க, கல்யாணமாகி 10 வருஷமா இதே தண்டனை அந்த பொண்ணுக்குனாக்க என்னையா பண்றது அப்படின்னு சொல்லி அந்த பையனுடைய வீட்டாரையும் பையனையும் சந்திச்செல்லாம் பேசி இப்ப கிட்டத்தட்ட டைவர்ஸ்க்கு அவன் கையெழுத்து போடுறதா அந்த பையன் ஒத்துக்கிட்டு இருக்கான்யா அப்படிங்கிற தகவலை சொன்னப்ப அந்த பெத்த வயிறு குளிர்ந்ததைப் போல என்னுடைய வயிறும் மனதும் குளிர்ந்து போனது. அப்படியே திரும்பி பாபாவுக்கு நன்றி சொன்னால் பாபா வழக்கம் போல இன்னும் கூடுதலான புன்னகையோடு எனக்கு ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருந்தாள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.